காலைதோறும் புதியவை. பரலோக குடியுரிமை, ஏப்ரல் 21. அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். வெளிப்படுத்தல் 21:3. நம்மில் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு நாட்டின் குடியுரிமை பெற்றவர்களாக வாழ்ந்து வருகிறோம். நான் ஒரு இந்தியன், இந்தியாவின் குடியுரிமை பெற்றவன். அதற்கான சிலாக்கியங்களையும் நான் அனுபவித்து வருகிறேன். ஜோ பைடன் என்பவர் அமெரிக்க தேசத்தின் அதிபதியாக பதவியேற்றவுடன் பல ஆண்டுகளாக அமெரிக்க தேசத்தில் வசித்து வரும் சுமார் 5 லட்சம் இந்தியர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்குவதாக அறிவித்தார். இதனால் பல ஆண்டுகளாக காத்திருந்தவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இப்படி பல நாடுகள் பல ஆண்டு காலம் தங்கள் நாட்டில் வசித்து வரும் பிற நாட்டினருக்கு தங்கள் நாட்டின் குடியுரிமை வழங்குகின்றன. அநேகருடைய மனநிலை என்னவென்றால், தங்கள் நாட்டை காட்டிலும் அவர்கள் குடியேறிய நாடு தரத்தில் உயர்ந்தது, வாழ சிறந்தது என்று எண்ணுகின்றனர். அது ஒரு விதத்தில் சரியாக இருக்கலாம். இதற்கு அவர்கள் தங்கள் தாய்நாட்டின் குடியுரிமையை விட்டு கொடுக்க வேண்டியுள்ளது. சில நாடுகளே இரட்டை குடியுரிமை வழங்குகின்றது. சிலர் பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகளின் குடியுரிமை பெற ஆசைப்பட சில காரணங்கள் உள்ளன. கை நிறைய சம்பளம் கிடைக்கும் என்பதுதான் காரணமாகும். சுத்தம், தரமான சாலை வசதிகள், நீதி நியாயமான ஆட்சி முறைகள் போன்றவைகளும் அதற்கு காரணமாக உள்ளது. சில நாடுகளின் பாஸ்போர்ட் கடவு சீட்டுகளுக்கு நல்ல மதிப்பு உள்ளது. அதாவது ஜப்பான் நாட்டு குடியுரிமை பெற்று ஜப்பான் கடவு சீட்டு வைத்திருந்தால் இவ்வுலகிலுள்ள 189 நாடுகளுக்கு விசா இல்லாமல் போய் இறங்கலாம். இந்திய கடவு சீட்டு வைத்திருப்பவர் சுமார் 51 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம். பவுல் மிகவும் சுத்தமான, ஒளிமயமான, ஆனந்தமான, பொன்னான வீதிகளுடைய மரணம், துக்கம், கண்ணீர் இல்லாத ஒரு நாட்டின் குடியுரிமையை பற்றி எழுதுகிறார். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பிலிப்பியர் 3:20. இதை கருத்தில் கொண்டுதான் நம் முற்பிதாக்கள் விசுவாச வீரர்கள் இந்த உலகத்தில் அந்நியரும் பரதேசிகள் போன்று வாழ்ந்து சென்றனர். இவர்கள் எல்லோரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பு பெற்றவர்களுக்கு பரலோக குடியுரிமை வழங்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஏதாவது ஒரு காரணத்தினால் இந்த பரலோக குடியுரிமையை பெற தவறிவிட வேண்டாம். அந்த ராஜ்யத்திலே தேவனும் நம்முடன் குடியிருப்பார்.
ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்திலே அடியார்களை நினைத்தருளும். ஆமீன்.